ஐந்து விதமான தோஷங்கள் ஒரு மனிதனுக்கு ஏற்படும். இதற்கான பரிகாரமும் வஞ்சித தோஷம், பந்த தோஷம், கல்பித தோஷம், பந்தூலக தோஷம், கணகால தோஷம். வஞ்சித தோஷம்னா பார்க்கக்கூடாத படங்கள், காமவெறி காட்சிகள், காம சிந்தனைகள் உடலில் சூட்டை உண்டாக்கி பித்த நாடிகளை பாதிக்கும், பல வியாதிகளை உண்டாக்கும். இதற்கு உடன் பிறந்த சகோதரிகளை வணங்கி அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும். சகோதரிகள் இல்லாதவர்கள் ஏழை பெண்களுக்கு தானம் அளிக்கலாம். நம்மை நம்பி பழையவர்களுக்கு துரோகம் செய்து பழிவாங்குதல் பந்த தோஷம். இந்த தோஷத்திற்கு தந்தை தாய் வழிகளில் உள்ள மாமா, அத்தை, சித்தப்பா, பெரியப்பா ஆகியோர்களுடைய பெண்களுக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் பந்த தோஷம் விலகும். கல்பித தோஷம் பிறர் தன்னை விரும்புவதாக எண்ணிக்கொண்டு முறை தவறி பழகுதல். தோஷம் ஏற்பட்டால் தன்னை விட வயதில் மூத்த பெண்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். தூலக தோஷம் ஒருவர் தன்னை விட வயது அதிகமுள்ள பெண்ணை திருமணம் செய்தால் அவருக்கு சுவாச கோளாறு, நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டாகும். அறுபடை வீடுகளில் ஒன்றான பழமுதிர்ச்சோலை தலத்திற்கு சென்று முருகனை தரிசித்து ஏழை தம்பதிகளுக்கு வேஷ்டி, புடவை, துண்டு, ரவிக்கை துணி ஆகியவற்றை தானமாக வழங்க வேண்டும். திருமண பொருத்தம் பார்க்காமல் பணம், புகழ், அந்தஸ்து, பதவி ஆகியவற்றுக்கு ஆசைப்பட்டு திருமணம் செய்து கொண்டால் அவருக்கு பிரணகால தோஷம் ஏற்படும். வாழ்க்கையில் பிடித்தமில்லாத நிலை ஏற்படும். இந்த தோஷத்தை தவிர்க்க வேண்டுமானால் அநாத விடுதியில் உள்ள பெண்களுக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும்.